சில பேருக்கு என்ன நடக்கும்னா பொருத்தத்துல பேர் கரெக்டாக வரும். பொருத்தம் இல்லைன்னா நியூமராலஜி இல்லைன்னா மேட்ரிமோனில பேர் வரும், ஆனால் ஜாதகத்துல வராது. ஸோ இப்படி அதாவது பொருத்தம், மேட்ரிமோனி, நியூமராலஜி, பஞ்சபக்ஷி இதுக்கெல்லாம் ஒரே மெத்தடு தான் நேம். ஸோ அதுக்காக தான் இதில் எதில் ஒன்று கரெக்டாக வந்தாலும் மற்ற எல்லாத்துலேயும் வர வைக்கலாம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்னா நமக்கு எதில் கரெக்டாக வருது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துடணும். உதாரணம் பொருத்தத்தில் கரெக்டாக வருதா, மேட்ரிமோனியில் கரெக்டாக வருதா, நியூமராலஜியில் கரெக்டாக வருதா அப்படின்றது. இப்போ எனக்கு வந்து நியூமராலஜியில் கரெக்டாக வருதுன்னு வச்சுங்களேன், ஏன்னா எல்லாமே ஒரே மெத்தடு தான் இது மூணுக்கும். ஸோ நியூமராலஜியில் நான் ஓப்பன் ரைட் கிளிக் பண்ணிக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணால் ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் வரும். அதை கிளிக் பண்ணால் நமக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதில் டேட்டா பேஸ் டேட்டா பேஸில் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ஜாதகம் பண்ண மாதிரி தான். கீழே வந்தீங்கன்னா அதே ஃபைல் இருக்கும். என்ன ஃபைலில் அப்படின்னா அந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இங்கே இருக்கு பாருங்க. இதை வந்து காப்பி பண்ணிக்கணும். கண்ட்ரோல் சி எழுத்துனா காப்பி ஆகும். ரைட் கிளிக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இங்கேயே வந்து சில பேர் காப்பின்னு வந்துடும். வரல அப்படின்னா ஷோ மோரில் காப்பின்னு வந்துடும். ஸோ அப்போ வந்து நியூமராலஜியில் கரெக்டாக வருது, அதை காப்பி பண்ணிட்டேன். இப்போ எது எதில் வேணுமோ அது அதில் நம்ம பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான். எனக்கு ஜாதகத்தில் வேணும் அப்படின்னா ஜாதகத்தில் ஓப்பன் ஃபைல் லொக்கேஷன் அப்படியே கண்ட்ரோல் வி எழுத்தலாம். கண்ட்ரோல் வினா பேஸ்ட்டு, இல்லை ரைட் கிளிக் பண்ணி இங்கேயே பேஸ்ட் வரும் பேஸ்ட்டு, இல்லை ஷோ மோர் ஆப்ஷனில் பேஸ்ட்டு. அப்போ ரீப்ளேஸ்ன்னு கேட்க எஸ் கொடுத்துட்றேன். அப்போ நியூமராலஜிலேருந்து ஜாதகத்துக்கு வந்துடுச்சு. பொருத்தத்துலேயும் நான் போட போகிறேன், அதுலேயும் எனக்கு பேர் வரல அப்படின்றவங்க பொருத்தத்துலேயும் ஓப்பன் பண்ணி டேட்டா பேஸில் போட்டுடணும். பொருத்தத்தில் டேட்டா பேஸில் போடணும். நியூ மேட்ரிமோனிலையும் வரல அப்படின்னா டேட்டா பேஸில் போடணும். பக்ஷிலையும் வரலன்னா டேட்டா பேஸில் போடணும். ஜாதகத்தில் மட்டும் அப்படியே பேஸ்ட் பண்ணிடலாம், அவ்வளோதான். ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து வேற ஒரு இதுல இருந்து காப்பி பண்ணி போடுறீங்க அப்படின்னா இது மாதிரி தான் நம்ம போட்டுக்கணும்.